ஏழாம் வகுப்பு முதல் பருவம் வடிவியல். நேரிய கோண இணைகள் மற்றும் குத்தெதிர் கோணங்கள். நேரிய கோண இணைகள் என்றால் என்ன? ஒரே நேர்கோட்டின் மீது அடுத்தடுத்து அமைந்துள்ள கோணங்கள் நேரிய கோண இணைகள் ஆகும். அதாவது அவ்விரு கோணங்களினுடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி என்று இருக்கும். குத்தெதிர் கோணங்கள் இரண்டு நேர்கோடுகள் வெட்டிக்கொள்ளும் பொழுது உருவாகக்கூடிய ஒன்றுக்கொன்று எதிராக உள்ள கோணங்கள் குத்தெதிர் கோணங்களாகும். இவை அளவில் சமமாக இருக்கும். பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்று, கணக்கு எண் பதினொன்று. கொடுக்கப்பட்ட படத்தில் எக்ஸ் டிகிரி மற்றும் ஒய் டிகிரி கோணங்களை காண்க. எல் என்ற ஒரு நேர்கோடும் எம் என்ற நேர்கோடும் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்கின்றன. அவ்வாறு வெட்டி கொள்ளும் பொழுது நேரிய இணை கோணங்களும் குத்தெதிர் கோணங்களும் உருவாகி இருக்கின்றன. அவ்வாறு உருவாகிய கோணங்களில் சிலவற்றை நம்மை கண்டறிய சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த கோணம் மூணு எக்ஸ், இந்த கோணம் எக்ஸ் டிகிரி, மற்றொரு கோணம் ஒய் டிகிரி. இப்பொழுது இந்த படத்தில் எக்ஸ் மற்றும் ஒய்யினுடைய மதிப்புகளை நாம் கண்டறிய வேண்டும். அதற்கு முன்பாக இவ் இந்த கோணங்களுக்கு இடையேயான தொடர்பினை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எந்த இரண்டு கோணங்களை ஒப்பிட்டு நாம் மாறியுடைய மதிப்பை கண்டறியலாம் என்பதை முதலில் முடிவு செய்து கொள்வோம். முதலில் நாம் இந்த மூணு எக்ஸ் மற்றும் இந்த எக்ஸ் இந்த இரண்டு கோணங்களையும் ஒப்பிட்டு எக்ஸினுடைய மதிப்பை கண்டறிந்து கொள்ளலாம். இவ்விரண்டு கோணங்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு என்னவென்றால், இவ்விரு கோணங்களும் எம் என்ற நேர்கோட்டின் மீது அமைந்த நேரிய கோண இணைகளாகும். ஆகவே இவற்றினுடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரியாக இருக்கும். அந்த பண்பினை பயன்படுத்தி நாம் முதலில் எக்ஸினுடைய மதிப்பை கண்டறிந்து கொள்வோம். அடுத்ததாக மூணு எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய இரண்டு கோணங்களையும் ஒப்பிட்டு ஒய்யினுடைய மதிப்பை கண்டறிந்து கொள்ளலாம். இவ்விரு கோணங்களுக்கு இடையிலான தொடர்பு என்னவென்றால் குத்தெதிர் கோணங்கள் ஆகும். இப்பொழுது தீர்வினை பார்ப்போம். தீர்வு: படத்தில் மூணு எக்ஸ் மற்றும் எக்ஸ் டிகிரி ஆகியவை நேரிய கோண இணைகளாகும். ஆகவே அவற்றின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி ஆகும். ஏற்கனவே நான் கூறியதுபடி மூணு எக்ஸ் மற்றும் எக்ஸினுடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரியாக இருக்கும். இங்கு எக்ஸ் என்பது ஒரு எக்ஸ் என்று அர்த்தம். அதாவது எக்ஸிற்கு முன்பாக ஒன்று என்ற கெழு உள்ளதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நான் இதை மாற்றி எழுதுகிறேன். மூன்று எக்ஸ் ப்ளஸ் ஒரு எக்ஸ் சமம் நூற்றி எண்பது டிகிரி. இந்த மூணு எக்ஸ் ப்ளஸ் ஒரு எக்ஸை கூட்டினோமானால் நமக்கு நான்கு எக்ஸ் என்று கிடைக்கும். இதை நாம் எக்ஸை பொதுவாக வெளியே எடுத்து மாறிலிகளை கூட்டி பிறகு நான்கு எக்ஸ் சமம் நூற்றி எண்பது என்று எழுதி கொள்ளலாம். இப்பொழுது நான்கிற்கும் எக்ஸுக்கும் இடையே உள்ள தொடர்பு பெருக்கலாகும். இப்பொழுது பெருக்கலாக இருக்க நான்கு வலதுபுறம் வரும்பொழுது வகுத்தலாக மாறிவிட்டது. இப்போ எக்ஸு சமம் நூற்றி எண்பதை நான்கால் வகுத்தோமானால் என்ன கிடைக்கும்? நாற்பத்தி ஐந்து கிடைக்கும். நாற்பத்தி ஐந்து நான்கு நூற்றி எண்பது ஆகும். ஆகவே எக்ஸினுடைய மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி. இப்பொழுது அடுத்த கோணத்தை கண்டறிவோம். படத்தில் காட்டியுள்ளது போல மூணு எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய இரண்டு கோணங்களும் குத்தெதிர் கோணங்களாகும். அந்த பண்பினை பயன்படுத்தி ஒய்யினுடைய மதிப்பை காண்போம். படத்தில் மூணு எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை குத்தெதிர் கோணங்கள் ஆகும். ஆகவே அவற்றின் கோண மதிப்புகள் சமமாகும். ஒய் டிகிரி சமம் மூணு எக்ஸ். ஒய்யையும் மூணு எக்ஸையும் சமப்படுத்தி எழுதி கொள்ளலாம். ஒய் டிகிரி சமம் மூணு பெருக்கல் நாற்பத்தி ஐந்து. இது எவ்வாறு சார் என்று பார்த்தீர்களானால் எக்ஸினுடைய மதிப்பு இப்பொழுதுதான் நாற்பத்தி ஐந்து டிகிரி என்று கண்டறிந்தோம். அந்த மதிப்பினை இங்கு நாம் பிரதியிட்டு எக்ஸிற்கு எக்ஸிற்கு பதிலாக நாற்பத்தி ஐந்து என்று எழுதி கொள்ளலாம். ஆகவே மூணு பெருக்கல் நாற்பத்தி ஐந்து ஒய் சமம் நூற்றி முப்பத்தி ஐந்து. மூன்றையும் நாற்பத்தி ஐந்தையும் பெருக்கினோமானால் நமக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி கிடைக்கிறது. ஆகவே விடை எக்ஸ் சமம் நாற்பத்தி ஐந்து டிகிரி, ஒய் சமம் நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி. ஏற்கனவே உங்களிடம் நான் கூறியுள்ளேன், எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை நேரிய கோண இணைகளாகும். இவ்விரண்டு கோண அளவுகளை கூட்டினீர்கள் என்றாலும் நூற்றி எண்பது டிகிரி கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி குழந்தைகளே.